இன்றைக்கும் இந்த திருச்சி பட்டணம், தமிழகம், இந்திய தேசங்களிலே மிகவும் முக்கியமானவர்களாக கருதப்படுகிறவர்கள் 60% மேற்பட்ட இளைஞர்கள், இளைஞிகள். ஆனால் கடந்த 2-3 வருடங்களாக, குறிப்பாக இந்த மே ஜூன் மாதங்களிலே இளம் மரணங்கள், தற்கொலைகள் காணப்படுகிறது. என்னவென்று பார்க்கும்போது கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், இன்னும் திருமணமான சில நாட்களே ஆனவர்கள் தற்கொலைக்கு போவதற்கான காரணம் என்ன? அதை குறித்து இந்த காரியத்தில், இந்த விஷயத்தில் நாம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். உங்கள் பேராசிரியர் ச. அருள், இயக்குனர், பிரைட் மார்னிங் ஸ்டார் ஃபவுண்டேஷன். பிரசித்தி பெற்ற ஒரு கல்லூரியில் ஒரு மாணவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். பத்திரிகையில் பயங்கரமான ஒரு நியூஸ். அந்த விடுதி வார்டன் அவர் மன உளைச்சலுக்கு ஆளாக்குனார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கைது செய்ய போலீஸாரெல்லாம் தீவிரமாக வந்து அந்த கல்லூரியுடைய வாசலில் நிற்கிறாங்க. நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த மாணவர் ஒரு கிராம பின்னணியிலேருந்து வராரு, கல்லூரியில் படிக்கிறாரு, இளங்கலை பட்டம் படித்து 2 வருஷம் அவர் போகிறாரு. ஹாஸ்டலில் இருக்கிறாரு. ஹாஸ்டலில் இருக்கும்போது நண்பர்களுடைய சாகவசத்தினால பார்ட் டைம் ஜாபுக்காக சில சாப்பாடு பரிமாறுற வேலை, பகுதி நேர வேலை, இன்னும் பல வேலைகள், பல காரியங்கள் பார்க்குறாரு. பெற்ற தகப்பனையும் தாயும் அவர் ஊரில் போய் பார்க்குறத விட நண்பர்கள் நண்பர்கள் தான் உலகம் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது மதுபானத்துக்கு அவர் அடிமையாயிடுறாரு. ஜாலியாக ஒரு நாள் குடிக்கிறாரு, நண்பர்களோடு கூட குடிக்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் தான் சம்பாரித்த காசில் குடிக்கிறாரு. குடித்த மாணவருக்கு ஒரு துணிகரத்தோட கல்லூரி வராரு, வகுப்புக்கு வராரு, விடுதிக்கு வராரு, கிரவுண்டுக்கு போகிறாரு, கேன்டீன் போகிறாரு, பல இடங்களில் அந்த மதுபானத்தோடய போகிறாரு. கூப்பிட்டு நிர்வாகம் கண்டிக்கிறது. ஒரு முறை, 2 முறை, 3 முறை. ஆனால் 4வது முறை கண்டிக்கும் போது அவருடைய வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, உங்கள் பையன் இப்படி பண்ணுறாப்புல, நாளைக்கு வாங்க, வந்து கல்லூரி முதல்வரை பாருங்கள், துறை சார்ந்த தலைவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்லாம் பாருங்கன்னு சொன்னப்போ இந்த வார்டனுக்கும் அந்த தம்பிக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும்போது கோபப்பட்டு அதோடைய செல்ஃபோனை உடச்சிடுறாரு. உடைச்சவர் என்ன பண்ணுறாரு, நேராக நண்பர்கள்ட்ட போய் கேட்குறாரு, என்னப்பா இப்படி வாரி சூழ்நிலை அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே மன இறுக்கத்தோட அப்படியே தூங்கிடுறாரு. காலையில் காலேஜ் கிளம்பணும். நான் விடிய காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு ஒரு 4:15க்கு 4வது மாடியில் இருக்கிற ஒரு இன்னொரு ரூமுக்கு போய் அந்த ரெஸ்ட் ரூமில், பாத்ரூம் சொல்கிற இடத்துல தன்னையே மாய்த்து கொள்கிறார், தற்கொலை பண்ணிக் கொள்கிறார், தூக்கு மாட்டிக் கொள்கிறார்.
அவருடைய தகப்பனும் தாயும் வர சொன்னாங்கன்னு சொல்லி காலைல வந்து தேடி பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. நண்பர்கள் தேடுகிறார்கள். ஏன்னா காலையில் காலேஜுக்கு அவர் போகணும் பாருங்க. தேடி பார்த்து எங்கேயுமே இல்லை. செல்ஃபோனை உடச்சதுனால செல்ஃபோன் அணைத்து வைக்கப்பட்டது. இப்படி எல்லா கதவெல்லாம் ஒட்டி கல்லூரியே எல்லா நிர்வாகம் தேடுறாங்க. மோர் தென் ஒரு 5 to 7 hours எல்லாருமே தேடுறாங்க. வார்டன்ஸ் தேடுறாங்க, ப்ரொஃபஸர்ஸ் தேடுறாங்க, டிபார்ட்மெண்ட் தேடுறாங்க. ஒரு 12 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு இடத்துல அவர் தற்கொலை பண்ணதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 17 வயது மதிக்கத்தக்க அந்த தம்பி ரொம்ப விளையாட்டுத்தனமாக தன்னை மாற்றிக்கிட்டார். இன்னொரு விதத்தில் பார்க்கும்போது இன்னொரு வாலிப தம்பி, இன்னொரு கல்லூரியில் படிக்கிறவர், ஜாதி மாறி திருமணம் பண்ணது நிமித்தமாக அவங்க வீட்டில் அவருடைய தாய் தகப்பான் ஒத்துக்கலைன்றதுனால ரயில்வே தண்டவாளத்தில் தன்னோட உயிரை மாச்சிக்கிட்டாரு. இப்படியே நம்ம நிறைய அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். வாழ நினைத்தால் வாழலாம், வாழவா வழி இல்லைன்னு உலகத்தில் சினிமாக்காரன் பாடியிருக்கிறான். வாழும் வரை போராடு, வாழ்வுண்டு என்றே பாடுன்னு சொல்லி பாடும் வானம்பாடி என்ற திரைப்படத்தில் நாகேஷும் ஆனந்த பாபு அவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு கடவுள் நமக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கிறார். இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அப்படியே பிறந்திருந்தாலும் ஊனமாக இருக்கிறான். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் ஊனின்றி பிறப்பது அரிதுன்னு சொல்லியிருக்கிறார். நல்ல கல்லூரி, நல்ல குடும்பம், நல்ல சூழ்நிலை. ஆனால் இன்னைக்கு மாணவர்கள் மாய்த்து கொள்கிறார்கள், மறைந்து போகிறார்கள், மரணித்து போகிறார்கள். அது பெண் பிள்ளைகளும் சரி. இன்னும் ஒரு பக்கம் பார்த்தா நீட்டில் மார்க்கு குறைஞ்சிருச்சு, 12th mark குறைஞ்சிருச்சு, தான் விருப்ப பாடம் எடுத்தது கிடைக்கல, என்னை காட்டிலும் என்னுடைய நண்பர்கள் தோழிகள் தாங்கள் விரும்பின கல்லூரியில் படிக்கிறார்கள், எனவே மாய்த்து கொள்கிறேன் என்று சொல்லி. குறிப்பாக அந்த மே மாதம் ரிசல்ட் வந்தால் போதும், ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் தமிழ்நாட்டில் ஒரு 15லேருந்து 20 பேர், குறிப்பாக ஒரு 10 பேர் பெண் பிள்ளைகள், அவங்கெல்லாம் படிப்பதற்காக தற்கொலை பண்ணிக்கொள்கிறார்கள். சிலர் காதலுக்காக, சிலர் காரியத்துக்காக. இந்த பதிவு ஏன் இளம் மரணங்கள், இளம் மரணத்திலிருந்து மாணவர்கள் எப்படி தப்பித்துக் கொள்ள, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பயம், அந்த திகில், அந்த தாழ்வு மனப்பான்மை. எனவே இந்த பதிவில் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிற காரியம், இளம் மரணங்களை தவிர்க்க மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து உங்கள் மத்தியிலே தொடர இருக்கிறேன். குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம் ஆரம்பித்த இந்த நாட்களிலே AI என்று சொல்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அல்லது சைபர் கிரைம் செக்யூரிட்டி, இப்படிப்பட்ட காலங்கள் இன்றைக்கு நாளுக்கு நாள் புத்தாக்க பயிற்சியிலே புதிதாக வருகிற நாட்களிலே, மாணவர்கள் ஆர்வம் அதிகமாக இருக்கிற நாட்களிலே இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது. ஏன் மாணவர்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு மாறுகிறார்கள் என்று சொன்னால், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் இன்னும் பல விதத்தில் தாங்கள் வாழ்கிறதுக்கு போதாத பட்சத்தில் அதிகமாக ஆசையும் அதிகமாக காரியமும் அதிகமாக விருப்பமும் அதிகமாக நாட்டமும் ஒரே ராத்திரியிலே பல காரியங்களிலே முன்னேறுவதும் அப்படிப்பட்டதான காரியம்தான். எனவே இந்த நாட்களிலே இளம் மரணங்கள் குறைக்கப்பட வேண்டும். அதற்கு சில காரியங்களை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, மாணவர்கள் எது தவறு என்பதை அறிந்து கொள்ளாமல் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தப்பா, இது சரியா, நாம் பேசுவது, நடை, உடை, பாவனை, செயல்பாடு, இன்னும் பல காரியங்களை நம்ம சொல்லலாம். நம்முடைய நண்பர்கள் சாகவாசம், நம்முடைய குடும்ப சூழல், நம்முடைய பின்னணியும், நம்முடைய காரியம், நாம் எதற்கு அழைக்கப்பட்டோம், எதற்கு பள்ளிக்கு வருகிறோம், எதற்கு கல்லூரிக்கு வருகிறோம் என்பதையே மறந்து போகிறார்கள். எனவே மாணவர்கள் முதலாவது தங்களுடைய நிலையை அறிந்து, சூழ்நிலை அறிந்து, பின்புலத்தை அறிந்து செயல்பட வேண்டும். ரெண்டாவது, நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேக மாணவர்கள் தங்களுடைய பெற்றோருடைய சூழ்நிலை அறியாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று சொல்லி பல சூழ்நிலை பார்க்க முடியும். எனக்கு அருமையான இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் மாணவராக இருக்கலாம், கல்வியாளராக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், ஆசிரியர்களாக கூட நீங்கள் இருக்கலாம். இனி வரும் காலங்களில் தாங்கள் யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். We must understand ourselves. அப்படி என்று உன்னை அறிந்தால், உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். போராடுவதற்கு இன்றைக்கு மாணவர்கள் ஆயத்தம் இல்லை. எனவே முதலாவது மாணவர்கள் பார்வையில் உங்களை சொல்லுகிறேன், தவறுதலான முடிவை எடுக்க வேண்டாம். தவறுதலான முடிவை நீங்கள் எடுக்கும் பட்சத்தில் தவறுகளாகவே நடந்து கொள்ளணும். நேர்மறையாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். எதிர்மறையான எண்ணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக தாழ்வு மனப்பான்மை எடுத்துக்கொள்ளுங்கள். சில மாணவர்கள் தமிழ் மீடியம், கிராமம் அண்ட் ட்ரெஸ் கோடு, அப்படி இப்படி பல காரியங்கள் நம்ம சொல்ல முடியும். ஸோ மாணவர் விதத்தில் நான் ஒன்று சொல்லுகிறேன். ரெண்டாவதாக, பெற்றோர்கள் மிகவும் மிகவும் முக்கியம். பெற்றோர்கள் விரும்பினதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. தயவு செய்து சொல்கிறேன், பிள்ளைக்கு தேவை என்பதை எது என்பதை நீங்கள் வாங்கி கொடுப்பீர்களானால் அவசியம் எது என்பது அத்தியாவசியம் என்பது ஏனென்று சொன்னால் நீங்கள் தான் அவர்களை பழக்குவிக்கிறீர்கள். எனவே பெற்றோர்கள் சரியான ஒரு நேரத்தை பிள்ளைகளுக்கு கொடுங்க. இன்னைக்கு பெற்றோர்கள் தகப்பன் ஒரு இடத்துல வேலை, தாய் ஒரு இடத்துல வேலை, இன்னும் ஒரு சில சூழ்நிலை பிள்ளைகளும் பகுதி நேர வேலை என்ற போது வேலை வேலை என்று ஓடிக்கொண்டிருக்கிற நாட்களில் ஓய்வு இல்லை, நிம்மதி இல்லை, நிரந்தரம் இல்லை. ஒரு காலகட்டத்தில் அவர்களுடைய முடிவு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தாய்மாரே, தகப்பன்மாரே, நீங்கள் ஓடுவதும் உழைப்பதும் உங்கள் பிள்ளைகளுக்கு என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நேரத்தை கொடுங்க. நீங்கள் ஒரு ஸ்தாபனத்தில், ஒரு நிறுவனத்தில், அல்லது முழு நேரம், அல்லது வெளி மாநிலத்தில், அல்ல வெளி ஊரில், அல்லது வெளிநாட்டில் கூட இருக்கலாம்.
அவங்க எதிர்பார்க்குறாங்க. அந்த எதிர்பார்ப்பு இல்லை, அது பூர்த்தி செய்யப்படலைன்னா அவங்க வேறொரு போகும் ஒரு இடத்துல இப்படிப்பட்டவன முடிவை பார்க்குறாங்க. எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பெற்றோர், நீங்கள் கிராமப்புறமாக இருக்கலாம் அல்லது நகர்ப்புறமாக இருக்கலாம், நல்ல வெல்டுடுவாக இருக்கலாம், எல்லாம் இருந்தும் உங்களுடைய சந்ததிக்கு நீங்கள் நேரமோ காரியமோ ஒதுக்கவில்லை என்றால் இந்த மாதிரி முடிவு இருக்கும். ரெண்டாவதாக, பெற்றோர்கள் தயவு செய்து உங்களிடத்துல அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். கல்வியாளராக உங்களில் ஒருவனாக நானும் ஒரு தகப்பன் என்ற ஸ்தானத்தில் சொல்லுகிறேன், பிள்ளைகளுக்கு நேரம் கொடுங்க. வெளியே போகிறதுனால தான் சிலர் ஏமாற்றப்படுகிறார்கள். ஏமாற்றத்து நிமித்தம் தான் இப்படிப்பட்ட காரியம். திருச்சி பட்டணத்தில் பல நாட்கள் முன்பதாக பல காரியங்களை, பல மரணங்கள், பக்கத்தில் போய் பார்த்தா 18 வயசு, 22 வயசு, 25 வயசு வாழ வேண்டிய வயதில் இன்னைக்கு இளைஞர்களும் எதிர்கால சந்ததியினரும் சாவை தேடிக்கிட்டு போகிறாங்க. எல்லாம் சொல்லுவாங்க, வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறைன்னு. தலைமுறையே இருக்குமான்னு ஒரு சந்தேகத்துக்குள்ள இன்னைக்கு இருக்கிறாங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அடுத்து வர ஜென்ரேஷன்ஸ், அடுத்து வர தலைமுறை நம்பி இருக்குது. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை இறைவன் உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிறார். மூன்றாவதாக, இளம் மரணங்கள் தடுக்கப்பட வேண்டும், இளைஞர்கள் காப்பாற்றப்பட வேண்டும், அவருடைய வாழ்வு செழிப்பாய் மாற வேண்டும் என்றால் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். இன்றைக்கு மாணவர்களுக்கு மாதா பிதா கூகுள் தெய்வமாகிவிட்டது, அல்லது யூடியூப் அல்லது Facebook, அப்படிப்பட்ட தகவல் தொழில்நுட்பம் இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமானவர்கள், மதிப்பிற்குரியவர்கள், மரியாதைக்குரியவர்கள். உயிரை காப்பாற்றக்கூடிய பெரிய பங்கு பள்ளி ஆசிரியருக்கும் கல்லூரி ஆசிரியருக்கும் இருக்கும். அவர்களை நடத்த வேண்டிய விதத்தில் நம்ம கையாளும் போது அவர்களுக்கும் சில பயிற்சியும் முயற்சியும் தேர்ச்சியும் தேவைப்படுகிறது. எனவே இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட செய்திகளை பார்க்கக்கூடாது. கண்ணீர் அஞ்சலி என்பதோ மறந்தால் தானே உன்னை நினைப்பதற்கு, நண்பனை இழந்தோம் என்றது காரியத்தை, அப்படிப்பட்ட காரியம் திருச்சி மாத்திரமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய தேசம் மாத்திரமல்ல, சர்வதேச அளவிலும் இந்த மூன்று மக்கள் ரொம்ப முக்கியம். அதை தான் உங்கள் மத்தியிலே பதிவு சொல்ல விரும்புகிறேன். இனி வர சமுதாயத்தை நாம் பாதுகாப்போம், ஒருவர் ஒருவர் நேசிப்போம், ஒருவர் விட்டு கொடுப்போம். தவறுகள் நடக்கும், தவறு செய்வது மனுஷிகம், மன்னிப்பது ஆன்மீகம், மறப்பது தெய்வீகம். நாம் தெய்வீக புதல்வர்கள் அல்ல, அட்லீஸ்ட் ஒரு மனுஷிகத்தை, ஒரு மாண்புமிகை காண்பிப்போம். இனி வரும் காலங்களிலே இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற மாணவரா, பெற்றோரா, ஆசிரியரா, இளம் மரணத்தை தவிர்ப்போம், இளம் சிங்கங்களை உருவாப்போம். உங்களில் ஒருவனாக, உங்கள் சகோதரனாக, உங்கள் தகப்பனாக, உங்கள் ஆசிரியராக, பேராசிரியராக வேண்டுகோள் கொடுக்கிறேன். நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் பேராசிரியர் ச. அருள், இயக்குனர், பிரைட் மார்னிங் ஸ்டார் கல்வி மையம். நன்றி, நன்றி, நன்றி.